யாருக்கெல்லாம் வருமான வரி கிடையாது என்பதையும், 2025 பட்ஜெட்டில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் அறிவித்த முக்கிய அறிவிப்புகளை இந்த பதிவில் பார்க்கலாம். வருமான வரி விலக்கு உச்சவரம்பு ரூபாய் 7 லட்சத்திலிருந்து ரூபாய் 12 லட்சமாக உயர்வு. ஆண்டு வருமானம் ரூபாய் 12 லட்சம் வரை பெறுவோருக்கு வருமான வரி கிடையாது. இதனால் மாத வருமானம் ரூபாய் 1 லட்சம் வரை பெறக்கூடியவர்கள் பலனடைவார்கள். வீட்டு வாடகைக்கான வரி கழிவு ரூபாய் 2,40,000-த்திலிருந்து ரூபாய் 6 லட்சமாக உயர்வு. மூத்த குடிமக்களுக்கான வட்டியின் மீதான வருமான வரி பிடித்த வரம்பு ரூபாய் 50,000-த்திலிருந்து ரூபாய் 1 லட்சமாக உயர்வு. வருமான வரி கணக்கை தாக்கல் செய்வதற்கான கால வரம்பு 2 ஆண்டிலிருந்து 4 ஆண்டுகளாக உயர்வு. கடந்த ஆண்டு தனிநபர் வருமான வரி முறை ரூபாய் 3 லட்சம் வரை வரி இல்லை. ரூபாய் 3 லட்சம் முதல் ரூபாய் 7 லட்சம் வரை 5% வரி. ரூபாய் 7 லட்சம் முதல் ரூபாய் 10 லட்சம் வரை 10% வரி. ரூபாய் 10 லட்சம் முதல் ரூபாய் 12 லட்சம் வரை 15% வரி. ரூபாய் 12 லட்சம் முதல் ரூபாய் 15 லட்சம் வரை 20% வரி. ரூபாய் 15 லட்சம் முதல் ரூபாய் 50 லட்சம் வரை 30 சதவீதமும், ரூபாய் 50 லட்சத்திற்கு மேல் 30 சதவீதமும் வரி விதிக்கப்பட்டது. இந்த ஆண்டு தனிநபர் வருமான வரியை பார்க்கலாம். ரூபாய் 4 லட்சம் வரை வரி இல்லை. ரூபாய் 4 லட்சம் முதல் 8 லட்சம் வரை 5% வரி. ரூபாய் 8 லட்சம் முதல் ரூபாய் 12 லட்சம் வரை 10% வரி. ரூபாய் 12 லட்சம் முதல் ரூபாய் 16 லட்சம் வரை 15% வரி. ரூபாய் 16 லட்சம் முதல் ரூபாய் 20 லட்சம் வரை 20% வரி விதிக்கப்பட்டுள்ளது. ரூபாய் 24 லட்சத்திற்கு மேல் 30% வரி விதிக்கப்பட்டுள்ளது.